நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்குவாங்க. இந்த தை மாசம் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு உங்க ராசியிலேயே குரு பகவான் நிக்குது. எட்டாம் வீட்டுல நான்கு கிரகங்கள். உங்க ராசிநாதனும் எட்டாம் வீட்டுல தான். அப்ப நம்மளுக்கு வந்து வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு போறது வரது, பிரயாணங்கள் மூலியமாக லாபங்கள் அடையிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் நல்ல விதமாகவே இருக்கும். எதிர்பாராத தன வரவுகள், எதிர்பாராத மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இந்த மாதம் இருக்க போகுது. உங்க ராசியிலே குரு இருக்கிறங்காட்டி நீங்களும் நல்ல தெளிவா நல்ல சிந்தனையோட இருப்பீங்க. உங்களுடைய செயலும் அதே மாதிரி நல்ல தெளிவா செயல்களை செய்வீங்க, தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. அதுக்கேற்ற வெற்றியும் நல்ல ஒரு பேரும் கண்டிப்பாக கிடைக்கும். வேலையிலையும் தொழிலையும் முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம். மிதுன ராசிக்காரங்களுக்கு சிறப்பும் நன்மைகளையும் நல்ல பொருளாதாரத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும்.